புதிய கண்டுபிடிப்புகள் பற்றிய சில சுவாரஸ்யமான ஃபேக்ட்ஸ். artificial intelligence தனக்கான சிப்புகளை தானே வடிவமைக்கிறது. artificial intelligence என்பது வெறும் சாஃப்ட்வேர் மட்டுமல்ல, அது இப்போது தனக்கு தேவையான மைக்ரோ சிப்புகளை தானே வடிவமைத்துக் கொள்கிறது. மனித பொறியாளர்களுக்கு மாதங்கள் ஆகும் வேலையை இந்த artificial intelligence சில மணி நேரங்களில் முடித்து அதிக திறமையான சிப்புகளை உருவாக்குகிறது. சோலார் பெயிண்ட் எந்த சர்ஃபேஸையும் மின்சக்தி மூலமாக மாற்றும். ஆராய்ச்சியாளர்கள் போட்டோ வோல்டாயிக் பெயிண்டுகளை உருவாக்கி வருகிறார்கள். இதில் இருக்கும் நுண்ணிய துகள்கள் சூரிய ஒளியை மின்சாரமாக மாற்றும் திறன் கொண்டவை. சுவர்கள், கூரைகள் அல்லது கார்கள் என எதன் மீதும் இதை பூசுவதன் மூலம் சூரிய சக்தியை மிகவும் மலிவாக உற்பத்தி செய்ய முடியும். குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் சாதாரண கணினிகளை முழுமையாக நீக்கவிடும் என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் மருந்து ஆராய்ச்சி போன்ற மிகச் சிக்கலான பிரச்சனைகளை மட்டுமே தீர்க்கும். அன்றாட பணிகளுக்கு சாதாரண கணினிகளை இன்றியமையாததாக இருக்கும். இந்த கண்டுபிடிப்புகளில் உங்களுக்கு மிகவும் ஆச்சரியமான தகவல் எது என்று கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபேக்ட்ஸ் பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க.